ஃபேமிலின்னா ஃபேமிலி பாலிட்டிக்ஸ்ன்றதெல்லாம் நான் பேசிட்டு தான் ஆகணும் அஸ் அ ஜ பர்சனலாக பேசுகிறது இது இல்லை சார் நான் அது பர்சனெல்லாம் தொட்டுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் இப்போ ஃபேமிலின்னு சொன்னீங்கன்னா ஃபேமிலி பாலிட்டிக்ஸ் நான் பேசிட்டு தான் ஆகணும் அஸ் அட் அந்த ஃபேமிலி பாலிடிக்ஸில் தொட மாட்டேன் ஐ ஷூட் நாட் சார் நான் அதை பண்ணியிருக்க கூடாது சார் நான் நம்பர் நான் பர்சனலாக பேசியிருக்கூடாது ரைட் பேசிக்கக்கூடாது ஒரு ஸ்லீசி கண்டென்ட்டை அவசியம் இல்லாமல் நான் கொடுத்துருக்குறேன் ஃபீட் பண்ணியிருக்கேன்ட்டு ஐ ரிலீக்ஸ் இல்லை சார் இந்த வாட்டி அதான் நான் சப்போர்ட்டு குறைஞ்சிச்சுன்னு நான் சொன்னேன் நான் அப்போ ஏன் சப்போர்ட்டு குறைஞ்சிச்சு ஏதோ நான் தப்பு பண்ணியிருக்கேன் அதனால சப்போர்ட்டு குறையிது இப்போ அதே தப்ப நான் திருப்பி பண்ணேன்னா இப்போது ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குன்னு சொன்னதில்ல சார் சப்போர்ட்டு அது இன்னும் குறைஞ்சிச்சுன்னா ஹூல் ஹெல்ப் மீ அட்லீஸ்ட் தெர் இஸ் சம் ஹெல்ப் நவ் ஃபியூச்சரில் ஐ ஹாவ் டு சர்வைவ் சார் எனக்கு இது ஜேர்னலிசம் தவிர வேறு தொழில் தெரியாது போன டைம்லாம் பர்சனல் அட்டாக்கு பற்றி நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கான தேவையை ஏற்பட்டுலையே ம் இல்லையா உங்களுக்கு தெரியும்ல கண்டென்ட் கேஸ்க்கு உள்ளே போகிறேன் கண்டென்ட் கேஸ்க்கு உள்ளே போயிட்டு வெளியில் வந்தவன் தான் எனக்கு ஒரு எலிவேஷன் கிடைக்குது எலிவேஷன் கிடைக்குது அதுக்கப்புறம் நான் அந்த எலிவேஷன்லேருந்து எதுவுமே யோசிக்காமல் ஒரு ஜெட்டு விதத்தில் போயிட்டே இருக்கிறேன் அதில் இந்த பர்சனல் கண்டென்ட்டு இப்போ இந்த பர்சனல் மெட்டீரியல் இதெல்லாம் எடுத்து நான் பேசியிருக்கிறேன் பேசிவிட்டு இந்த பர்சனல் கண்டென்ட் பேசுகிறதுனால தான் இந்த சிக்கல் வந்திருக்குன்ட்டு எனக்கு தெரியுது இப்போ தானே ரிலீஸ் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு இல்லை சார் சார் நான் உங்களுக்கு சொல்கிறேன் போன வாட்டி நான் போனப்போ நைன்ட்டி பர்சன்ட் சப்போர்ட் இருந்துச்சுன்னு சொல்கிறேன் இப்போ வந்து ஃபிஃப்டி ஆர் பிலோ இருக்கு அப்படின்னு சொல்கிறேன் அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இப்போ நான் ரெண்டு இடத்துல அஃபிடைவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இந்த யூடியூப் மேட்ருக்கு எஃப்ஐஆருக்கு ரிமாண்டுக்கு வரும்போது சிஎம்எம் கோர்ட்டில் அவர் என்கிட்ட சொல்லிட்டு தான் பெயில் கொடுத்தாரு அவர் ஏன் சார் உங்களுக்கு இதே வேலையா சார் உங்களுக்கு திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபிடேவிட் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டார் இமீடியட்டாக நான் சொல்லிட்டேன் நான் மனசுலேருந்து தான் சொன்னேன் நான் ஆர்டிஃபிஷியலாம் சொல்லல இருந்து சொன்னேன் சொல்லிட்டு ஐ டூ ரெஸ்பான்சிபிள் ஜேர்னலிசம்னு சிஎம்எம் கோர்ட்டில் ஒரு அஃபிடேவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன் ஒன்று ரெண்டு ஒரு ஜிஆர் சுவாமிநாதன் வந்து ஒரு அஃபிடேவிட்டு ஃபைல் பண்ணால் அந்த ஹேவியஸ் பர்பஸ் குண்டாஸ் பர்சியூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அங்கே வந்து நான் இந்த விமன் போலீஸ் பற்றி பேசினது அண்டு மற்ற இது இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஐ ஷுட் நாட் ஹவ் யூஸ் தோஸ் வேர்ட்ஸ் அப்படின்றதையும் சொல்லிவிட்டு அங்கேயும் ஒரு அஃபிடேவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன் ஸோ திருப்பி கேசஸ் வந்துச்சுன்னா திருப்பி ஜுடிஷியர்ட்டே தான் எனக்கு போகணும் அப்போ இந்த ரெண்டு அஃபிடேவிட்டும் இருக்கா அது மட்டும் இல்லாமல் கோல்ட் ஓல்டுனோ நான் தேர்ட்டி த்ரீயில் ஜெயிலுக்கு போனதுக்கும் நாற்பத்தி எட்டுல ஜெயிலுக்கு போனதுக்கும் தெர் ஹியூஜ் டிஃபரன்ஸ் ஐ செட்டில் டவுன் எவ்ரிபடி குட் பர்சனல் லைஃப் கரெக்டுங்களா நான் மட்டும் என் சஃபர் பண்ணுவோம் யாருக்காக சஃபர் ஆகிற இந்த இந்த புவர் பர்சனல் லைஃப் இஸ் ஃபீடிங் மை ரெக்லெஸ்னஸ் நான் ஃபீல் பண்ணுறேன் புரியுதுங்களா இப்போ ஒரு ஒரு நல்ல பர்சனல் லைஃப் இருந்துச்சுன்னா பீப்பிள் திங்க் ஓகேவா திருப்பி போயிட்டு போய் சிக்கல் சிக்கல்கள் இருக்கக்கூடாது அவங்களுக்கும் கஷ்டப்பட்டு இது வரும் அது தான் இந்த வேலை பண்ணுறேன் நான் என்னை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே பர்சனல் லைஃப் நல்லாயிருக்கும் இந்த பர்சனல் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா அவங்க பர்சனல் லைஃப் நல்லா புரியுது பர்சனல் லைஃபாக அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாயிருக்கு என் பர்சனல் லைஃப் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சரி இவன் ஒருத்தருக்குறான் இவன்ட்டு சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கவுங்க அஜெண்டாவுக்கு அவங்க பர்சனல் ஸ்கோர் செட்டில் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரியுது அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நான் வில்லிங்காக நான் அலோவ் பண்ணியிருக்கேன் அதையும் சொல்கிறேன் இன்னும் எங்களை என்ன ஃபோர்ஸ் பண்ணி கழுத்தில் தூ கத்தியை வச்சலாம் என்ன ஒன்றும் யாரும் பண்ணலை சரி அவங்க சொல்கிற அவங்க என்னை யூஸ் பண்ணுறாங்கன்னா நான் வில்லிங்காக நான் யூஸ் பண்ணுறதுக்கு நான் அலோவ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு தான் புரிஞ்சுக்கிறேன் ஏன் அதை நான் அலோவ் பண்ணணும் இனிமேல் இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது காரணத்தோடு இருக்காங்க எந்த அஜெண்டும் இல்லாமல் நான் ஏன் பண்ணுது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறேன் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி டைப் ஆஃப் ஜேனல் சம்னா கொஞ்சம் கஷ்டம் இப்போதான் செய்யும் கஷ்டப்படணும் ரெவென்யூ குறையும் சஸ்டெயின் ஆகணும் பட் தட் இஸ் தி ஒன்லி வே அவுட்ன்ட்டு நான் ஃபீல் பண்றேன் மாறி தான் ஆக வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன் சார் நான் போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்